லூகான் நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் அவர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு ஓமையை சொன்னார் ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார் அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை மக்களையும் மதிப்பதில்லை அந்நகரில் கைம்பன் ஒருவரும் இருந்தார் அவர் நடுவரிடம் போய் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார் நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை பின்பு அவர் நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பன் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன் இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லி கொண்டார் பின் ஆண்டவர் அவர்களிடம் நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னாரென்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த ஓமையை சொன்னார் இறைவனிடம் இருவர் வேண்டுதல் செய்ய கோயிலுக்கு சென்றனர் ஒருவர் பரிசெயர் மற்றவர் வரி தண்டுபவர் பரிசெயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார் கடவுளே நான் கொள்ளையர் நேர்மையற்றோர் விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன் வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன் என் வருவாயில் எல்லாம் பத்திலொரு பங்கை கொடுக்கிறேன் ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அன்னார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு கொண்டு கடவுளே என் மீது இறங்கி அருளும் என்றார் ஏசு பரிசேறு அல்ல வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர் தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் குழந்தைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர் இதை கண்ட சீடர் அவர்களை அதட்டினர் ஆனால் இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அவர்களை தடுக்காதீர்கள் ஏனெனில் இரையாட்சி இத்தகையோருக்கே உரியது என்றார் இரையாட்சியை சிறு பிள்ளையை போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சீடர்களிடம் கூறினார் அப்பொழுது தலைவர் ஒருவர் அவரிடம் நல்ல போதகரே நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் அதற்கு இயேசு அவரிடம் நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர் கடவுள் ஒருவரைத் தவிர நல்லவர் எவருமில்லையே உமக்கும் கட்டளைகள் தெரியும் அல்லவா விபச்சாரம் செய்யாதே கொலை செய்யாதே களவு செய்யாதே பொய்ச்சான்று சொல்லாதே உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார் அவர் இவை அனைத்தையும் நான் இளம் வயதிலிருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்றார் இதை கேட்ட இயேசு ஒன்று குறைவுபடுகிறது உமக்கு உள்ள யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடும் அப்பொழுது விண்ணுலகில் நீர் செல்வராயிருப்பீர் பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார் இவற்றை கேட்டு அவர் மிகவும் அர்த்தமுற்றார் ஏனெனில் அவர் மிகுந்த செல்வமுடையவராயிருந்தார் அவர் மிகவும் வருத்தமுற்றதை பார்த்த இயேசு செல்வர் இரையாட்சிக்கு உட்படுவது எவ்வளவு கடினம் செல்வர் ஒருவர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார் இதை கேட்டவர்கள் பின் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று கேட்டார்கள் இயேசு மனிதரால் இயலாததை கடவுளால் செய்ய இயலும் என்றார் பேதுரு அவரிடம் பாரும் எங்கள் உடைமைகளை விட்டுவிட்டு நாங்கள் உண்மை பின்பற்றினோமே என்றார் அதற்கு அவர் அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இரையாட்சியின் பொருட்டு வீட்டையோ மனையையோ சகோதரர் சகோதரிகளையோ பெற்றோரையோ பிள்ளைகளையோ விட்டுவிட்டவர் எவரும் இம்மையில் பன்மடங்கும் மறுமையில் நிலை வாழ்வும் பெறாமல் போகார் என்றார் இயேசு பன்னிறுவரையும் தம் அருகில் அழைத்து அவர்களிடம் இப்பொழுது நாம் எர்சலேமுக்கு செல்கிறோம் மானிட மகனை பற்றி இறைவாக்கினர் வாயிலாக எழுதப்பட்டவை யாவும் நிறைவேறும் அவர் பிற இனத்தவரிடம் ஒப்புவிக்கப்படுவார் அவர்கள் அவரை ஏளனம் செய்து அவமானப்படுத்தி அவர் மீது துப்புவார்கள் அவர்கள் அவரை சாட்டையால் அடித்து கொலை செய்வார்கள் ஆனால் மூன்றாம் நாளில் அவர் உயிர் தெழுவார் என்றார் இவற்றில் எதையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை அவர் கூறியது அவர்களுக்கு மறைபொருளாகவே தோன்றியது ஏனெனில் அவர் சொன்னது என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார் மக்கள் கூட்டம் கடந்து போய்கொண்டிருந்ததை கண்டு அவர் இது என்ன என்று வினவினார் நாசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள் உடனே அவர் இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் என்று கூக்குரலிட்டார் முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள் ஆனால் அவர் தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் என்று இன்னும் உறக்க கத்தினார் இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார் அவர் நெருங்கி வந்ததும் நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார் அதற்கு அவர் ஆண்டவரே நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார் இயேசு அவரிடம் பார்வை பெறும் உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார் அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார் இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர்